என்றைக்கும் போல் இன்றைக்கும் சரி வீட்டில் எல்லாம் வேலைலாம் சீக்கிரமாக வேலையை முடிச்சுட்டு காலை சாப்பாடு முடிச்சுட்டு சரி வெயிலாயிரும் பாப்பா, அதுக்குள்ளேயே வெயிலுக்கு முன்னாடி ஆடெல்லாம் மேய்ச்சிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வீட்டுக்கு முன்னாடி இருக்க தோப்புக்குள்ளே ஆடு மேய்க்க வந்தாச்சுங்க. ஆடெல்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்கலே சரி இந்த அடுத்த தோப்புக்கு வேறு போக ஆரம்பிச்சிச்சு. சரி மேய்ஞ்சிக்கிட்டே போகுதே, நம்மளும் அது பின்னாடியே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் போக ஆரம்பிச்சிட்டோம். அந்த தோப்புக்குள்ளே பார்த்தா ஒரு இடத்துல கும்மலாக ஒரு செடி வேறு இருந்துச்சு. என்னடா இந்த செடி நல்லா தலை தலைன்னு இருக்கே, சரி ஆடு மேயும் அப்படின்னு சொல்லி கிட்டத்தில் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கிட்டத்தில் வந்து பார்த்தா நம்மளோட ஸ்பெஷல் ஐட்டம் என்னன்னு பார்த்தா கீரை செடிங்க. அதுவும் புளிச்ச கீரை. இந்த கீரை சாப்பிட்டு வேறு ரொம்ப நாள் ஆச்சு, இன்றைக்கி ஒரு புடி பிடிச்சிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வேகமாக பிடுங்க ஆரம்பிச்சிட்டேன். நான் பிடுங்குற பார்த்துட்டு எங்கள் பாப்பா வேறு அந்த பக்கம் வந்துச்சு. அம்மா நானும் பிடுங்கி தரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்துச்சு. வா பாப்பா பிடுங்குவோம் ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லிட்டு பிடுங்கிட்டு இருக்கான் பார்த்தீங்களா. கீரை செடி நல்லா சின்னதாக தான் இருக்குது, பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு. சரி அது எனக்கு மேலே இருக்குது பாருங்க, அது நானும் வளைச்சி வளைச்சி பிடுங்க ஆரம்பிச்சிட்டேன். சரி மேலே இருக்குதே பிடுங்கிட்டு இருப்பேன், கீழேயும் பிடுங்குவோம் அப்படின்னு சொல்லி கீழேயும் பிடுங்க ஆரம்பிச்சாச்சு. கீரை நிறையா இருக்க பார்த்துட்டு அதை பிடுங்கோமா இதை பிடுங்கோமான்னு ஒரே கன்ஃபியூஷன் ஆகி போச்சு. கிடைக்கிறத பிடிக்கிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல கீரையாக பார்த்து நல்ல குழந்தை கீரையாக பார்த்து பிடுங்கிட்டு இருக்கேன். இந்த செடியில் வேறு சொன சொனையாக வேறு இருக்க ஆரம்பிச்சு. இதில் வந்து நல்லா காய் வேறு இருக்கும். அந்த காயை பார்த்திங்கன்னா நல்லா பார்க்குறதுக்கு ரெட் கலரில் அழகாக இருக்கும். ஆனால் அது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக சொனை, தொடவே முடியாது, முள் மாதிரி குத்தும். அந்த காய்க்குள்ளே இருக்க விதையை நல்லா காஞ்சதுக்கப்புறம் நல்லா அதையும் துவையல் அரைச்சி சாப்பிட்டா பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கையில் எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா செஞ்சு கொடுத்துருக்காங்க, அந்த துவையெல்லாம் சாப்பிட்ருக்கோம். அதுக்கப்புறம் துவையல் இந்த மாதிரி சாப்பிட்டதே இல்லை. கீரை வேணால் சாப்பிட்ருக்கோம். சரி அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நம்ம பிடுங்கிடுவோன்னு பார்த்தா பிடுங்கிருக்கல. ஆனால் இன்னும் காய் காய்க்க ஆரம்பிக்கலங்க, எங்கேயும் ஒன்று தான் இருக்குது. சரி நல்லா செடியெல்லாம் பட்டு போனதுக்கப்புறம் காயாக இருக்கும், அதுக்கப்புறமா அதை வந்து பிடுங்கிக்கலாம், இப்போதைக்கு கிடைக்கிறத பிடுங்கிறோம் நாங்களும் பிடுங்கிட்டு இருக்கோம். கீரையை பார்த்த சந்தோஷத்தில் வேட்டியை மாதிரி மடித்து கட்டிக்கிட்டு சரி இன்றைக்கி இந்த மடி நிறையா பிடுங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிடுங்கிட்டு இருக்கேன். எங்கள் பாப்பாலாம் அதே மாதிரி கட்ட ஆரம்பிச்சிருச்சு. இந்த கீரை நல்லா ப்ரெஷருக்கெலாம் நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நல்லா சாப்பிடுங்க, நல்லா சத்தான பொருள் தான் இது வந்தும். நாங்கள் எப்போதுமே வாரத்தில் ரெண்டு நாளைக்கு கீரை சாப்பிட்ருவோம். அதே மாதிரி இன்றைக்கி நல்லா புளிச்ச கீரை வேறு கிடச்சிருக்கு. இன்றைக்கி நைட்டு ஒரு பிடி பிடிச்சிருவோம் வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் பிடுங்கிட்டு சுற்றி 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 பிடுங்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த தோப்பில் இந்த கீரை மட்டும் இல்லை, இன்னும் ஒரு கீரை வேறு இருக்குது. அது என்ன கீரைன்னு பார்த்தீங்கன்னா அதான் மிளகு தக்காளி கீரை. அந்த கீரையை வேறு இந்த செடிக்கு நல்லா அந்த செடிக்குள்ளே ஊட ஊட இருக்குது. அதை இப்போதைக்கு பிடுங்க வேணாம், இன்னும் ரெண்டு நாள் சென்று பிடுங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கீரை மட்டும் பிடுங்க. சரி எவ்வளோ கீரை பிடுங்கியிருக்கோம் அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் தான் பிடுங்கியிருக்கேன். என்ன இவ்வளோ நேரம் பிடுங்கி இவ்வளோ தான் பிடுங்கியிருக்கோமா அப்படின்னு பார்த்துட்டு சரி இது பத்தாதே இன்னும் கொஞ்சம் பிடுங்கணும்னு சொல்லிட்டு இன்னும் நிறையா பிடுங்கி வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வீட்டுக்கு வந்தா நான் அப்புறம் என்ன அடுத்த வேலை நல்லா கீரையை நல்லா வேக வச்சுட்டு பருப்பு வச்சு கடைய கடையத்துக்கு முட்டி வேறு இல்லைங்க, முட்டி வேறு உடஞ்சி போச்சு. சட்டிலே போட்டு கடையிற மாதிரி ஆகி போச்சு. அதிலே அதுக்கப்புறம் என்ன அதையே போட்டு நல்லா கடைஞ்சாச்சு. அது முட்டியாக இருந்தால் கூட சீக்கிரமாக கடைஞ்சிடலாம், சட்டியில் கடையிறனால வலுவலுன்ட்டு கடைய வேற முடியல. சரி எங்கிட்டன்னு ஒரு வழியாக கடைஞ்சி முடிச்சு அதுக்கப்புறம் நான் தாளித்து சாப்பிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வேலையை முடிச்சாச்சு.